Hello friends, welcome to Shivani Hari vlogs. வாங்க விளாக்குக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரில் நடந்த ஆடி தபசு காட்சி தாங்க. இது எங்கள் ஊரில் சின்ன சங்கரங்கோயில்னு நம்ம இந்த கோயிலை சொல்லுவோம். இது வந்து கரெக்டாக வயல்வெளிக்கு நடுவில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து நார்மலாக வந்து மா தமிழ் மாத பிறப்பு, அப்புறம் கடைசி வழினா செம கூட்டமாக இருக்கும். அது மாதிரி ஆடி தபசு காட்சி எங்கள் ஊரில் இது ரொம்ப ஃபேமஸாக நடக்குங்க. பக்கத்தில் இருக்க அவ்வளோ ஊர்லேருந்து எல்லா மக்களும் இந்த கோயிலுக்கு கூடிடுவாங்க. இதாங்க கோயிலோட ஃப்ரெண்டு. இது வந்து நல்ல கூட்டமாக இருந்துச்சு, உள்ளெல்லாம் போகவே முடியல. கோயில் ஃப்ரெண்டில் வந்து நல்லா அழகாக டெக்கரேட்லாம் பண்ணியிருந்தாங்க. இப்படி நம்ம போகும்போது ரெண்டாவது தவச காட்சிக்குள்ளது ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க சாமியை. அப்படியே அந்த சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம மொதல் தவச காட்சி அங்கே ஆற்று ஓரத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு, தாமிரபரணி ஆற்று ஓரத்தில். அதை நம்ம போய் பார்க்கலாம். இந்த கோயிலை தாண்டி அந்த ஒரு தேடி பாதையோடி போனீங்கன்னா ஆறு வந்துடும். அதில் வந்து தவச காட்சி நடக்குது. இந்த தவச காட்சி எப்படி நடக்குதுன்னா, நம்ம சிவனும் ஹரியும் வேறு வேறுன்னு மக்கள் சண்டை போடுவாங்க. அப்போ சிவனும் ஹரியும் ஒன்று தான் பார்வதி நிரூபிக்கிறதுக்காண்டி தவம் இருப்பாங்க. அதாவது ஒத்த காலில் ஊசி முனையில் தவம் இருந்து ஹரியும் சிவனுன்னு ஒன்றுன்னு சங்கர் நாராயணனா காட்சி கொடுப்பாரு. அதுக்கு அப்புறம் வந்து சிவன் மட்டும் இருந்தால் தானே பார்வதி வந்து மேரேஜ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு திரும்ப தவம் இருந்து சங்கரலிங்க சுவாமியாக வந்து சிவன் காட்சி கொடுத்து திரும்ப சங்கரலிங்க சுவாமியும் கோமதி அம்மாளுமா மேரேஜ் பண்ணிக்கிடுவாங்க. கோமதி அம்மாங்கிறது எப்படி பேருனா, இந்த பா பார்வதி வந்து தவம் புரியதுக்காண்டி நிறைய பசு கூட்டத்தை கூட்டிட்டு வந்து இங்கே வந்து தவம் இருப்பாங்க. அந்த பசுக்களுக்கு தான் கோ மதினா வந்து நிலவு போன்ற முகம் அப்படின்னால தான் இந்த அம்மனுக்கு கோமதி அம்மாளுங்கிற பேர். இந்த தவச காட்சி இந்த இவ்வளோ ஸ்டோரிக்காண்டி தான் நடக்கு. இப்போ நம்ம தவச காட்சி நடக்கிற இடத்த நோக்கி போய்க்கிட்டு
தவச காட்சியில் வந்து சங்கர நாராயணனா காட்சி தருவாருன்னு சொன்னால, அதில் வந்து ஒரு பக்கம் வந்து சிவப்பும் மறுபக்கம் வந்து சியாமளமாகவும், ஒரு பக்கம் கங்கை சந்திரன் முடியோடையும் மறுபக்கம் வந்து சடமுடியோடையும் இருப்பாங்க. அப்புறம் ஒன்று வஜ்ரமாணிக்க மகுடம், இன்னொரு பக்கம் வந்து சங்கு, ஒரு பக்கம் புலித்தோல், இன்னொரு பக்கம் பீதாம்பரம், ஒரு பக்கம் ருத்ராட்சம், மறுபக்கம் துளசி மாலை, ஒரு பக்கம் வைணவ பத்மன், இன்னும் ஈசனுக்கு கூட பிடிக்கிறவர், மறுபக்கம் சைவ சங்கரன் பெருமாளுக்கு கூட வச்சுட்டு நிற்பார், ஹரிஹரனாய் காட்சி தருவார். இதுதான் வந்து சங்கர நாராயணனுங்கிற காட்சி தரதான் மொதல் தவச காட்சி. இதுதாங்க நடைபெறும். அதை பார்க்க தான் நம்ம போய்கிட்டே இருக்கோம். அந்த காட்சி வந்து கரெக்டாக நாங்கள் போகும்போது தான் கரெக்டாக அதை வந்து அவர் சுற்றி வந்து காட்சி கொடுத்து தீபாரணை நடந்துட்டு இருந்துச்சு. நாங்களும் அதை அப்படி அழகாக தவச காட்சியை பார்த்தோம். நீங்களும் பாருங்கள். இந்த கூட்டத்தோடு நீங்களும் வீட்டிலேருந்தே அப்படி எங்கள் ஊரில் எப்படிலாம் நடக்க நீங்கள் பார்த்துட்டே பாருங்கள். அப்படியே போகிற வழியெல்லாம் அந்த வழியோட நீளமே தெரியல. அந்த வழி நடக்கிற வழியே நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு கடையாக இருந்துச்சா, கடையை பார்த்துட்டே தான் நாங்கள் போயிட்டே இருந்தோம். ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டு போகும்போது மக்கள் கூட்டமும் கடையும் பார்க்கும்போது நம்ம நடந்து போகிற வழியோட அளவு தெரியவே இல்லை. சீக்கிரமாக நடந்து வந்த மாதிரி இருந்துச்சு. கரெக்டாக நம்ம ஒவ்வொரு பக்கமாக வந்து இந்த தடவை புதுசாக வந்து இந்த மீன் போட்டிருந்தாங்கங்க. ஒரு குட்டி கண்ணாடி ஜாரில் ஒரு ஆர்டிஃபிஷியல் செடி வச்சு அதில் ஒரு குட்டி மீனை விட்டு
நம்ம ரிங்கு கொடுப்பாங்கல்ல, ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு ரிங்கு. நம்ம அது போட்டோன்னா கரெக்டாக அந்த பவுலில் போட்டோன்னா நம்மளுக்கு அந்த மீனோடய அந்த பவுல் கொடுத்துருவாங்க. ஆனால் நானே யாராச்சும் போடுவாங்க நம்ம பார்க்கலான்னு பார்த்தா யாருக்குமே அது வந்து உழலை. ஏன்னா வந்து அது வந்து ஃப்ளாட்டாக இருந்துச்சா, யார் கண்ணுலையுமே அது வந்து அகப்படவே இல்லை. அது இப்போ நிறைய பேர் வாங்கி வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தாங்க, போட்டு பார்த்தாங்க. அது அது அப்படியே மிஸ் ஆகி மிஸ் ஆகி தான் போச்சு. நானும் சரி ஏதாச்சும் உழுதான்னு பார்த்தா ஆனால் யாருக்குமே உழலைங்க. கொஞ்சம் நேரம் நின்று இதையும் நான் வேடிக்கை பார்த்துட்டு, ஏன்னா புதுசாக இருந்துச்சா பார்க்கவும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லா கண்ணாடியாக பார்க்க அழகாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது பாருங்கள், அது மிஸ் ஆகி அது வந்து ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால கரெக்டாக அந்த ரவுண்ட் வந்து உள்ளே உழலை, மிஸ் ஆகி போயிட்டே இருந்துச்சு. நாங்கள் அதை அப்படியே கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே பசங்கிட்ட எல்லாம் ரிட்டன் வரும்போது வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அப்படியே வரிசையாக நாங்கள் நடந்து போயிட்டே இருந்தோங்க. கூட்டம் நிறைய இருந்துச்சு. ஃபைனலாக காட்சி கொடுக்குற இடத்துக்கு வந்தாச்சுங்க. இதுதான் வந்து சங்கர நாராயணனா காட்சி கொடுக்குற இடம். அதை அப்படி நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்புறம் லாஸ்ட்டில் வந்து கோமதி அம்மாளும் நம்ம சங்கர நாராயணரோட சங்கரலிங்க சுவாமியும் கோமதி அம்மாளுமா காட்சி கொடுக்குற அதையும் பார்த்துட்டு நம்ம அப்படியே நம்ம பார்த்திங்களா இது வந்து சங்கரலிங்கமும் கோமதி அம்மாள் சுவாமி அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டாங்க. அப்படி வரும்போது பசங்களை வச்சு அப்படியே ரெண்டு மூணு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு பாப்பா வந்து இந்த குட்டி காரில் விளாடணும்னு சொன்னால் அவளை அந்த காரில் விளாட வச்சுட்டு தம்பி வந்து அந்த தண்ணி நம்ம ட்ரைவ் பண்ணுவோம்ல குட்டி போட் மாதிரி அதில் விளாடணும்னு சொன்னான். அவனையும் அதில் விளாட வச்சுட்டு அங்கேயும் ஒரு குட்டி குட்டி கடையாக போட்டிருந்தாங்க. அதையும் அப்படியே பார்த்துட்டு பாப்பா விளாடும்போது எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணா. நான் பயந்தேன் பாப்பா கீழே விழுந்துருவாளோ, ஃபஸ்ட் டைம் இதில் உட்கார வைக்க. அவள் ஜாலியாக அழகாக ட்ரைவ் பண்ணுற மாதிரி கையும் பிடிச்சிக்கிட்டு நமக்கு அழகாக ஹாய் சொல்லிவிட்டு அவ்வளோ ஹாப்பியாக பார்க்கவே சந்தோஷமாக இருந்துச்சு. பசங்க சந்தோஷமாக இருந்தாலே நம்மளுக்கு ஹாப்பி தானே. இப்போ அழகாக நாங்கள் உங்கள் வீடியோ காமிக்க பாருங்கள், பாப்பா எவ்வளோ அழகாக சிவானி குட்டி சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு ஓடிட்டே இருந்தா. அவளுக்கு வரவே மனசு இல்லை. திரும்ப கூட்டிகிட்டு வந்தால் ஒரே அழுகை தான், அம்மா விளாடணும் அம்மா விளாடணும்னு. திரும்பியும் அதை ஃபுல்லாக நல்லா அழகாக அவள் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. பாப்பா விளாட விட்டுட்டு தம்பியை வந்து அந்த நி தண்ணிலாம் போட்டு அதில் வந்து குட்டி போட் போட்டு விளாட வைப்போம்ல, அதில் விளாட வச்சோம். நீ ஃபஸ்ட்டு பாப்பா முடிக்கட்டும், நெக்ஸ்ட்டு ஒன்றை விடுதண்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டிக்கெட் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு பாப்பா தான் அவள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாலும் கொஞ்சம் நேரம் அவளையும் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் தம்பியை போட்டிங் விட்டாச்சு. தம்பியும் அந்த தண்ணியில் அழகாக போட் பண்ணிவிட்டு நல்லா சூப்பராக அவனும் விளாண்டுட்டே வந்தாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருந்துச்சு. அழகாக அவனும் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தான். அவ்வளோந்தாங்க. நாங்கள் அப்புறம் பசங்களை நல்லா விளாட விட்டுட்டு அப்படியே நடந்து திரும்ப நம்ம வண்டியை பார்க் பண்ண இடத்துக்கே நடந்து வந்துட்டாங்க. அவ்வளோதான். இந்த உங்களுக்கு இந்த தவசு காட்சி இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறோம். அது வரைக்கும் பாய்.